நேசிக்கிறோம் சொல்லி சொன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான் நேசிக்கிறது. அப்படி நேசிக்கிறவர்கள் தான் முஃமினாக இருக்கிறார்கள். பல முறை நாங்கள் ஜும்மா குத்பாவில் கேட்போம், லா யூமினு அஹதுக்கும் ஹத்தா அகுன அஹப்ப இலைய மின் வலதிஹி வ வாலிதிஹி வன் நாசி அஜ்மைன். யாரும் முஸ்லிமே ஆக முடியாது எதுவரை அவன் பசங்க மேல, அவன் உயிர் மேல, அவன் இருக்கிற பொருட்கள் எல்லாத்துக்கும் மேல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிக்காம இருந்தால் அவன் முஸ்லிம் இருக்க முடியாது. சோ நேசிக்கிறது இஸ்லாத்தில் ஒரு அங்கமாக இருக்கிறது. அதனால நாங்க ஏதோ புதுசா எல்லாருக்கும் தெரியணும் சொல்லி இல்ல, இது நேசிக்கிறது மக்கள் மத்தியில், that is மாறு மதத்தில் இருக்கிறவர்களுக்கு இதை பத்தி தெரியாது, தெரியாம இருக்கிறாங்க நினைச்சிட்டு இருந்தா அது கூட தவறு, அவர்களுக்கும் தெரியும்.
Ali Akbar Hazrat அவர்கள் 2 நிமிடம் பேசுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன், ஸல்லு அலா வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். आप सब मिलकर मेरे साथ एक बार I love Muhammad सल्लल्लाहु अलैहि वसल्लम। हकीकत உண்மை என்ன என்றால், இஸ்லாம் எங்களை கற்றுக் கொடுக்கிறது என்னவென்றால் இரண்டு திங்ஸ், ரெண்டு விஷயம் கற்றுக் கொடுக்கிறது. ஒண்ணு பயப்படுறது. யாருக்கு பயப்படணும்? அல்லாஹுக்கு பயப்படணும். அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் பயப்படணும் அவசியம் இல்லை, யாருக்கும் பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி நேசிக்கணும் என்றால், முஹப்பத் செய்ய வேண்டும் என்றால் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான் செய்ய வேண்டும், வேற யாருக்கும் செய்யணும் அவசியம் இல்லை. இப்ப நீங்க நினைப்பீங்க, அப்போ அப்பாக்காரனா இருந்தா பசங்களை நேசிக்கணுமே, பசங்களா இருந்தா அப்பாவை நேசிக்கணுமே, அம்மாவை நேசிக்கணுமே, அதெல்லாம் தேவையே இல்லை. அது இருக்கிறது ஃபராயிஸ், ஃபர்ஸ். நீங்க நேசிக்கிறது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நேசிக்கிறீங்களோ அப்படி கிடையாது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை அவரை நேசிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அவரை நேசிக்கிறதுக்காக இவங்களை நேசிக்க வேண்டும். இவங்களை நேசித்தால் நீங்கள் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட ஹுக்குமை பின்பற்றீங்க. அதுக்காக தான் நேசிக்கிறோம் தவிர வேற எந்த விஷயத்துக்கும் நாங்க நேசிக்கிறது இல்லை. ரசூலுல்லாஹ்வா இல்லை எங்கள் உயிரா என்று சொன்னால் நாம் எதை எடுப்போம்? முதலில் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுப்போம், எங்கள் உயிரை எடுக்க மாட்டோம். ஏன்னா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நேசிக்கிறது எங்களோட உயிருக்கு மேல, எங்களோட ப்ராப்பர்ட்டிஸ், எங்களோட மூவபிள் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ், பசங்க எல்லாத்துக்கும் மேல நேசிக்கிறோம் சொல்லி சொன்னா அது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை மட்டும்தான் நேசிக்கிறது. அப்படி நேசிக்கிறவர்கள் தான் முஃமினாக இருக்கிறார்கள். பல முறை நாங்கள் ஜும்மா குத்பாவில் கேட்போம், லா யூமினு அஹதுக்கும் ஹத்தா அகுன அஹப்ப இலைய மின் வலதிஹி வ வாலிதிஹி வன் நாசி அஜ்மைன். யாரும் முஸ்லிமே ஆக முடியாது எதுவரை அவன் அவன் பசங்க மேல, அவன் உயிர் மேல, அவன் இருக்கிற பொருட்கள் எல்லாத்துக்கும் மேல ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நேசிக்காம இருந்தால் அவன் முஸ்லிம் இருக்க முடியாது. சோ நேசிக்கிறது இஸ்லாத்தில் ஒரு அங்கமாக இருக்கிறது. அதனால நாங்க ஏதோ புதுசா எல்லாருக்கும் தெரியணும் சொல்லி இல்ல, இது நேசிக்கிறது மக்கள் மத்தியில், that is மாறு மதத்தில் இருக்கிறவர்களுக்கு இதை பத்தி தெரியாது, தெரியாம இருக்கிறாங்க நினைச்சிட்டு இருந்தா அது கூட தவறு. அவர்களுக்கும் தெரியும். தெரிஞ்சதுனாலதான் அவங்க இது மேல ஒரு பாபந்தி எடுத்துட்டு வந்தாங்க. அதனால அந்த பாபந்தி நீங்க எடுத்துட்டு வர்றது சரியில்லை என்றுதான் இந்த பேரணி நடந்தது. அல்லாஹ் தாலா இந்த பேரணி மூலமாக அவர்களுக்கு புத்தி கொடுக்கட்டும். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் இங்கு இருக்கும் அனைவரின் மீது நிலவட்டும் என பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய உரையை துவங்குகிறேன். அனைவரும் சொல்வோம் 1 கோடி முறை I love Muhammad என்கின்ற மாபெரும் பேரணியை இங்கு வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கும் என் மதிப்பிற்குரிய அன்பிற்கினிய அண்ணன் சுன்னத் ஜமாத்தினுடைய தலைவர் AKRAMKHAN அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை இத்தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தனை பேரும் இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றவுடன் தன்னுடைய அரசியல் சுய லாபத்தை மட்டும் பார்த்து அந்த இஸ்லாமிய மக்களை வைத்து எப்படியெல்லாம் அரசியல் செய்ய முடியும் என்று செயல்பட்டுக் கொண்டிருக்கும் தருணத்தில் என் ரசூலுல்லாவுக்கு ஒரு பிரச்சனை என்றால் என் ரசூலுல்லா பேரை சொல்ல மறுப்பான் என்றால் அவனை எதிர்த்து நான் போராடுவேன், என் உயிர் சமமானது என்று துணிச்சலுடன் இத்தருணத்தில் நின்று போராடி கொண்டிருக்கும் அனைத்து பெருமக்களுக்கும் உலமா சபைகளுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நேரம் கருதி என்னுடைய உரையை சுருக்கமாக முடித்துக் கொள்கிறேன். நன்றி.